உடல் சரியில்லா நேரத்தில் உதவும் 12 உணவுகள். காய்ச்சல், தேங்காய் தண்ணீர் உடலில் நீர் தட்டுப்பாடு ஆகாமல் காக்கும். தண்டு உடல் வலி, சிவப்பு சின்னக்கேரி, டாட் செரிஸ் உடல் வீக்கம் அண்ட் வலி குறைக்க உதவும். சளி, ஜலதோஷம், எலும்பு சூப், போன் பிராத் உடலை சூடாக்கி சளி தளர்க்கும். உடல் சக்தி குறைவு, காளான், மஷ்ரூம் உடல் பாதுகாப்பு சக்தி இம்யூன் ஊக்குவிக்கும். வீக்கம், வலி, மஞ்சள் இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளாமெட்ரி. மூக்கடைப்பு, புதினா டீ மென்தோல் மூக்கை சற்று திறக்க உதவும். வயிறு புண், பப்பாளி ஜீரணத்திற்கு உதவும். வாந்தி, இஞ்சி வாந்தி உணர்வு குறையும். வயிற்றுப்போக்கு அல்லது அமிலம், ஓட்ஸ் அமிலத்தை உறிஞ்சிவிடும். மூட்டு வலி, வால்நட்ஸ் சற்று ஒமேகா 3 உள்ளது. தோல் உலர்ச்சி, அவகாடோ நல்ல கொழுப்பு அண்ட் வைட்டமின் இ. இருமல், அன்னாசி சளி தளர்க்க உதவலாம் சிலருக்கு. இவை உடலில் நன்றாக உணர உதவும். இவை மருந்துக்கு மாற்று இல்லை. சிறிய பிரச்சனைகளில் உதவலாம். சரியான உணவு சரியான நேரத்தில் பாதி குணம். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.